அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் ஒயிட் பேலஸ் திருமண மண்டபத்திலிருந்து சரியாக 400 மீட்டர் தொலைவில் நாம் இருக்கின்றோம். இங்கு 2400 ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. 40 அடி அகலம், 60 அடி நீளம், 2400 square feet, proper CMDA approval, east facing. விலை 1,60,00,000 ரூபாய். விலை குறைக்கப்படும். வாங்க, விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட், ஒயிட் பேலஸ் திருமண மண்டபம் மற்றும் இந்த இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட் அடுத்த ஒயிட் பேலஸ் திருமண மண்டபம் அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்த ஒயிட் பேலஸிலிருந்து சரியாக 400 மீட்டர் மட்டுமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தில் 3 பெட்ரோல் பங்குகள், அன்னை சூப்பர் மார்க்கெட், வசந்த் அண்ட் கோ, பெரிய பெரிய பிராண்டட் ஷோரூம், இன்னும் ரிலையன்ஸ் டிஜிட்டல் இருக்கின்றது, ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து மிக அருகில் நமது அருமையான இடம், வாங்க பார்க்கலாம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ஒயிட் பேலஸ் திருமண மண்டபத்திலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், சரியாக சொல்லப்போனால் 400 மீட்டர் தொலைவில் நாம் இருக்கின்றோம். அருகில் தெருவில் உள்ள வீடுகள் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வீரராகவலு நகர், விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட், ஒயிட் பேலஸிலிருந்து 400 மீட்டர் மட்டுமே நாம் இருக்கின்ற இடம். ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நாம் இருக்கின்றோம். மிக அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த இடம் 40 அடி அகலம், 60 அடி நீளம், 2400 square feet, proper CMDA approval உள்ளன மற்றும் ஈஸ்ட் ஃபேஸிங். வாடிக்கையாளர்கள், ஈஸ்ட் ஃபேஸிங்.
உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். Metro water, drainage, 3 phase EB அனைத்து வசதிகளும் கொண்ட அருமையான இடம். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.